Thaiveedu, April 2025. எலும்பு தேய்மானமும் சித்த மருத்துவமும். எழுதியவர் வெற்றிவேல் சக்திவேல். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். இன்றைய அவசர உலகில் துரித உணவுகள், வாழ்க்கை முறை மாற்றம் ஆகியவற்றால் எலும்பு தேய்மானம் அல்லது எலும்பு உளுத்தல் நோய் மக்களிடையே பொதுவாக காணப்படுகின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அந்நியர் ஆட்சி காலத்தில் சித்த மருத்துவ முறைமைகள் பல மறைக்கப்பட்ட மருத்துவமாக மாறிவிட்டது. பண்டைய சித்த மருத்துவ ஓலைச்சுவடிகளில், தொல்சீர் நூல்களில் கூறப்பட்ட பல்வேறு உணவு முறைகள், உடற்பயிற்சி முறைமைகள், மருந்துகள் இந்நோய்களை வராமல் தடுப்பதிலும் வந்தபின் குணமாக்குவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உடம்பு எலும்பு வன்மைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், கனியுப்புக்கள், உயிர்ச்சத்துக்கள் எடுக்க மறப்பதும் மறுப்பதும் இவ்வகையான எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணமாக இருக்கின்றன. சித்த மருத்துவத்தில் கருப்பு உளுந்து தோலுடன் சேர்ந்த உணவுகள் சிறப்பான பங்கை வகிக்கின்றன. இட்லி, தோசை, வடை போன்றனவும் உளுத்தங்கஞ்சி, உளுத்தங்களி என்பனவும் உடல் வன்மையை அதிகரிப்பதுடன் எலும்பு வன்மையையும் அதிகரிக்கிறது. உளுத்தம் களியானது நல்லெண்ணெய் சேர்த்து பனை வெல்லமும் சேர்த்து களியாக சாப்பிடும்போது எலும்பு வன்மை, இடுப்பு எலும்பு வன்மை, கருப்பை பலம் ஆகியவற்றை அதிகரிக்கச் செய்கிறது. சித்த மருத்துவத்தில் வழங்கப்படுகின்ற பஞ்சமுட்டி கஞ்சியில் உளுந்து சேர்க்கப்படுகிறது. உளுந்தில் சுண்ணாம்பு சத்துடன் புரதச்சத்தும் காணப்படுகிறது. மேலும் பனை வெல்லத்தில் இரும்புச்சத்து, சுண்ணாம்பு சத்து போன்றன காணப்படுகின்றன. என்புருக்கி தீரும் இடுப்புக்கதி பலமாம் முன்பு விருத்தி உண்டாம் முன் என்று அகத்தியர் குணவாகடம் என்ற நூலில் உளுந்தினால் நோய் வராமல் தடுக்கும் தன்மையையும் வந்த பின்னர் எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை குணமாக்கும் தன்மைகளையும் குறிப்பிடுவதை காணலாம். எலும்பு பலவீனத்தில் உளுந்து தைலம் பூசுவதற்கு கொடுப்பதும் உண்டு. சித்த மருத்துவத்தில் பால், தயிர், மோர், பாலாடை கட்டி, நெய் என்பவற்றை எலும்பு உளுத்தல் நோயில் இருந்து காப்பதற்கு சிறப்பாக கொடுக்கப்படுகின்றன. பால், தயிர், மோர் என்பவற்றில் சுண்ணாம்பு சத்து காணப்படுகிறது. தமிழர் மரபில் நெய்யில்லா உண்டி பால் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் நெய்யில் சுண்ணாம்பு சத்து காணப்படுவது இல்லை என்றாலும் நெய்யானது குடலில் சமிபாட்டு திறனையும் உணவு மூலக்கூறுகள் அகத்துறிஞ்சுகின்ற திறனையும் கூட்டுவதுடன் சில வகையான உயிர் சத்துகள் உள்ளெடுக்கப்படுவதற்கும் உறிஞ்சுவதற்கும் நெய் தேவையாக இருக்கிறது. எலும்பு வலிமை குறைவு நோயில் இருந்து காக்க ஆட்டுப்பால் சிறப்பானதாகும். மேலும் ஆட்டுக்காலில் மூலிகை குடிநீர் செய்து கொடுப்பதும் உண்டு. சிறுதானியங்கள் எலும்பு வன்மையை ஏற்படுத்தும். திணை மாவை தேனுடன் சேர்த்து உருண்டையாக சாப்பிடலாம். தேன், திணை, நெய் சேர்த்து மாவிளக்காக போட்டு சைவ ஆலயங்களில் அதனை உண்பார்கள். சாமை பாயாசம், சாமை கொழுக்கட்டை என்பவற்றையும் சாப்பிடலாம்.
கேழ்வரகு கூழ், கம்பங்கூழ் ஆகியவற்றையும் குடிக்கலாம். சைவ ஆலயங்களில் கடைபிடிக்கப்படுகின்ற ஆலய வீதி உலா வருதல், பாத யாத்திரை, அட்டாங்க நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், மலை ஏறி வழிபடுதல், சூரிய நமஸ்காரம் ஆகியன தசை வலிமை, உடல் வலிமையை மேம்படுத்தும் பயிற்சிகளாகும். பச்சிலை மூலிகைகளில் கீரைகளில் அதிகமான சுண்ணாம்புச்சத்து காணப்படுகிறது. குறிப்பாக முருங்கை இலை குடிநீர், முருங்கை அடை, கறிவேப்பிலை சம்பல் ஆகியவற்றை சாப்பிடலாம். மதுபானம், புகைப்பிடித்தல் ஆகியவற்றை நோயாளி தவிர்ப்பதுதான் சிறப்பு. புகைப்பிடிக்கின்றவர்களுக்கு அருகில் இருப்பதையும் தவிர்க்க வேண்டும். தானிய விதை ஆகியவற்றை சாப்பிடுவதும் நல்லது. பேரீச்சம் பழத்தையும் சாப்பிடலாம். மேலும் பாதாம் பருப்பு சாப்பிடுவது நல்லது. கொள்ளில் பொட்டாசியம், பொஸ்பரசு, இரும்புச்சத்து ஆகியன உண்டு. இதில் உள்ள பொஸ்பரசு, பொட்டாசியம் ஆகியன எலும்புக்கு பயன்படும். சோயா சேர்ந்த உணவுகளையும் சாப்பிடுவதுடன் சிறிது நேரம் இள வெயிலில் நடக்கும்போது உடலானது சூரிய சக்தியை பயன்படுத்தி உயிர்ச்சத்து D3யை உற்பத்தி செய்கிறது. உயிர்ச்சத்து D3 ஆனது உயிர்ச்சத்து D ஆக உடலினால் மாற்றப்படுகிறது. சீனியை தவிர்த்து அதற்கு பதிலாக பனங்கட்டி பயன்படுத்தும் போது பல்வேறு நோய்கள் ஏற்படுவதை தடுக்கலாம். பனம் பொருட்கள் உடல் வன்மைக்கும் எலும்பு வன்மைக்கும் அவசியமானவை. பழ வகைகளை உண்பது நன்று. சித்த மருத்துவத்தில் அறுசுவை உணவையும் பல்வேறு நிறங்களில் காணப்படுகின்ற உணவுகளையும் உட்கொள்ள வேண்டும் என்று கூறப்படுகிறது. அறுசுவை உணவு என்கின்ற போது பல்வேறு விதமான உணவுகள் சேர்வதால் அவை சமவிகித உணவாக அல்லது நிறை உணவாக, சமச்சீர் உணவாக அமைகின்றன. சித்த மருத்துவத்தில் வேர்பார் தலைப்பார் மிஞ்சினக்கால் மெல்ல மெல்ல பற்ப செந்தூரம் பாரே என்று சொல்லப்படுகிறது. உணவே மருந்து என்ற அடிப்படையில் உணவுப் பொருட்களை மருந்தாக உட்கொள்வதுடன் உடற்பயிற்சிகளையும் செய்து மேலும் பெருநோய்கள் ஏற்படுகின்ற போது முதலில் மூலிகை மருந்துகளை கொடுத்து பின்னர் பற்பம், செந்தூரம் போன்ற பெரும் மருந்துகளை கொடுப்பர். மான் கொம்பு பஸ்பமானது எலும்பினுடைய கணச்சூட்டை குறைப்பதற்கு உதவுவதாக அமைகிறது. இந்நோய்க்கு சித்த மருத்துவத்தில் முத்துச்சிப்பி பற்பம், பவள பற்பம், பல கரை பற்பம், சங்க பற்பம், ஆமையோட்டு பற்பம் போன்றன கொடுப்பதோடு அமுக்கரா சூரணம், முடக்கு சூரணம் போன்றவற்றையும் சேர்த்து கொடுக்கும்போது சிறந்த பலனை காணக்கூடியதாக இருக்கிறது. இவற்றை ஒரு மருத்துவரின் அறிவுரையுடன் பின்பற்றுதல் நல்ல பலனை தரும்.